கோதுரும் உளத்து செல்வ கொடுத்திடும் கோடிதம்மின். குற்றமுள்ளவங்க கோடிக்கணக்கா எனக்கு கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாப்பா. கஷ்டப்பட்டவங்க எல்லளவு எது இருந்தாலும் எனக்கு அதுவே பெரிய பாக்கியம். யார் சொல்றா? விநாயக பெருமான் சொல்றாரு, செல்வ விநாயக பெருமான் சொல்றாரு. யாதும் இல்லாதார் அன்பின் எல்லளவு எது வீந்தாலும் மீதுரு பயனாம் கீர்த்தி விரவு மேற்பவர்க்கு ஓதாய் நம பார்வதி பதையே. அப்படி கொடுக்கறதுதான் ஈவோருக்கு புண்ணியமும் ஏற்போருக்கு புகழும் உண்டாகும் அப்படிங்கிறார் அந்தணர். 63 நாயன்மார பணக்காரங்களா இருந்தா சிவபெருமான பாடஞ்சாங்க கிடையாது. இருந்தாலும் சாமி கஷ்டத்தை உண்டாக்கி அவரை கடைசியில சேர்த்துக்கிட்டாரு. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தாங்க 63 நாயன்மார் போனாங்க. அது மாதிரி அந்த திரிசிரசு விரோசனையை கஷ்டப்பட்டிருக்கிறதுனால சாமி அவங்களுடைய அன்புக்கு ஆட்பட்டு இங்க வந்துட்டார். யோக்கியம் இல்லா புள்ளை உதவ எவ்வாறு என்னல் பாக்கியம் அதுவேயாகும் பத்தியின் அளிக்க என்றான். மாக்குழன் மடந்தை நீட்ட வாங்கி வாய் மடுத்துமென்று தேட்டெறிந்திட்டான் ஐயன் செறிந்தன தன் அவர்க்கு செல்வம். நம பார்வதி பதையே அரகர மகாதே. அந்த புல்லை எடுத்து சாப்பிட்டாருங்க. எங்க உள்ள ஏப்பம் இப்பதான் அவருக்கு பெரிய ஏப்பமா வந்துச்சு. எப்ப வந்தோடனே அங்க பாத்தீங்கன்னா மாட மாளிகை கூட கோபுரம் எங்க பார்த்தாலும் தங்கம் வெள்ளி பொண்ணு வைரம் வீட்டுல அப்படியே செல்வ செழிப்புல அவர் சாப்பிட்ட முடிச்ச அடுத்த கணம் அவங்க கஷ்டப்பட்டிருக்க அந்த திரிசிரசும் விரோசனை வீட்டை பார்த்தா அருமையா ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. வறுமையினால் மிக தளர்ந்தாராயினோ, பாத்தீங்களா, வறுமையில கஷ்டப்பட்டா கூட அன்பா தளரா வாய்மை தன்னான். அன்புல அவங்க தளரல. அதனால முருகு துயர் ஒளி ஒளிந்த திரிசிரசும் விரோசனையும் முழுது முய்ய வருகிறந்து நின்ற பிணி அந்தணனும் மருகனென்று அவிர் பொன்வேணி சிறுகுமதி மிளைத்தருடன் தெய்வ உரு எதிர்காட்டி திகழ நின்றார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அழகா சொல்லுவாரு மணிவாசக பெருமான். கண்ணப்ப நாயனார் எப்படிங்க போனார் சாமிகிட்ட? அவர் எதுவுமே கொண்டு போல, அன்பு ஒன்ன தவிர. அந்த அன்பாலதான் அவர் போனார் சிவபெருமான அடைஞ்சார் ஒழிய ஆறே நாள்ல முக்தி கிடைச்சது. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட் கொண்டருளி வண்ண பணித்தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ண பொன் நீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. பெரியபுராணத்துல சேக்கிழார் சொல்லுவாரு, அவனுடைய வடிவெல்லாம் நம் மக்கள் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறறினி என்று அருள் செய்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதே. அப்படித்தான் இவர் அன்பை மட்டும் தாங்க பார்த்தாரு.
அவங்க வறுமையில கஷ்டப்பட்டா கூட அன்புல அவங்க கஷ்டம் இல்ல, அன்புல கஞ்சத்தனம் இல்ல. அப்படியே அன்பால அவங்க செஞ்ச உடனே விநாயகர் பெருமான் அதுக்குதான் மகிழ்ந்தார். நேரா அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறாரு? வடிகேறு மழுப்படையும் கமலமும் மாலையும் மறுப்பு வதிந்த கையும் முடியேறு மணிமுடியும் குண்டலமும் அங்கதமும் முன்னோன் மார்பும் மடியேறு மறைச்சிலம்பும் அனைத்துருவும் எதிர்தோற்றும் அமலனாரை தடியேறு மலர்தூவி கடல் வணங்கி துதி நிரப்பி கழித்து சொல்வார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. வடியேறு மழுப்படையும் மழுப்படை வச்சிருக்காரு விநாயகர் பெருமான். அப்படியே சாஸ்திராங்கமா செல்வ விநாயகர் பெருமான் வர்ற மாதிரி அப்படியே காட்சி கொடுக்குறாருங்க. கமலமும் மாலையும் அப்படியே தாமரை மலர் மாலை, மறிப்பு வதிந்த கையும் முடியேறு மணிமுடியும் மணிமுடியோட குண்டலமும் அங்கதமும் முன்னோன் மார்பும் எப்படி காட்சி கொடுத்தாரு பாருங்க. வடியேறு மறைச்சிலம்பும் அனை துருவும் எதிர் தோற்றும் அமலனாரை. நாளைக்கு நம்ம காட்சி கொடுக்க போறா செல்வ பெருமான். காலையில 7:30க்கு வாங்க, அருமையா காட்சி கொடுக்குறீங்க. அது மாதிரி கடியேறு மலர்தூவி கடல் வணங்கி துதி நிரப்பி கழித்து சொல்வார். அப்படியே அருமையா காட்சி கொடுத்த உடனே சாமி எங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு இவங்க ரெண்டு பேரும் சாஷ்டாங்கம் அப்படியே விழுந்து கும்பிடுறாங்க. திரிசிரசும் விரோசனையும் ரெண்டு பேர் விழுந்து கும்பிட்டு, சாமி எங்களுக்கு இது ஒண்ணு போதும், இனிமே உன் கூடயே என்னை சேர்த்துக்கோப்பா அப்படின்னு ரெண்டு பேர் வேண்டாங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டீங்க, கொஞ்ச நாள் இந்த வசதியை நல்லா செல்வ செழிப்பை நீங்க அனுபவிச்சு அதுக்கப்புறம் நீ என்னுடைய இதுக்கு வா அப்படிங்கிறாரு விநாயகப் பெருமான். நேரையா சொல்லிட மாட்டாங்களா? இங்க நடக்கிறது ரெண்டாவது வீடுக்கு அடுத்த நிமிஷம் சொல்லிடுவாங்க. அது மாதிரி ஜனக மகாராஜா கால் அனுப்பிட மாட்டாங்களா? ஜனக மகாராஜா ஓடோடி வர்றாரு. ஆஹா, நான் தெரியாம என்னுடைய மலத்தில மும்மலத்திலே நான் அமர்ந்து இப்படி ஆயிட்டனே, என்னுடைய ஆணவத்தை சாமி அடக்கிட்டாரேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து சாஷ்டாங்கமா அப்படியே பணிஞ்சிட்டார் சாமி அவர்கிட்ட வந்து. அன்பர்கள் உள்ளமே ஆலயமாக வச்சிருக்கார் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான் அந்த அருகின் பெருமையை நமக்கு காமிச்சு நேரா அவர் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு, சாமியை என்னைய மன்னிச்சுக்கோங்க, என்னையும் ஏத்துக்கோங்கன்னு சொல்றாரு. உடனே அவருக்கு செகிர்படு தத்துவ சுத்தி திகழ்ந்து ஒழிய சனகன்பாள் உயிர் பிறந்த நிலை நோக்கி ஒரு மறுப்பு களிற்று முக அயிர் பிறவா ஆகமத்தின் அருள் வழி தீக்கையும் புரிந்து ஜனக மகாராஜாவுக்கு தயிர்படு நெய்யென கொள்ளத்தக்க முறையாள் அருள்வார். நம்ம சிவனேய செல்வர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சம்பளம் துய்யதோர் மறைகளாலும் துய்த்திடற்கு அரிய செவ்வேல் செய்ய பேரடிகள் வாழ்க, சேவலோ மயிலும் வாழ்க, வெய்ய சூர் மார்புகின்ற வேற்படை வாழ்க அண்ணான் பொய்யில் சீரடியார் வாழ்க வாழ்க இப்புவனம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. சிச்சபேசா ஸ்ரீ கார்த்திகே நாம சங்கீர்த்தனம், ஸ்ரீ வள்ளிகாந்த ஸ்மரணம். நம பார்வதி பதையே.
பெரியவர்களே, இதுவரை விநாயகர் புராணத்தில் ஒரு அருமையான மழை பெய்தது. மழை திடீர்னு நின்றுச்சு. கூட கொஞ்சம் நனையலாம்னு நினைச்சோம், அதுக்குள்ளே நின்றுச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு பாராட்டும் நன்றி தெரிவிப்பதற்காக நம்முடைய அருமை ஆசிரியர் பெருமான் எசக்கி அவர்கள் மேடை ஏறுகிறார்கள்.
நமது முன்னவர்கள் குறிப்பிட்டது போல மழை பெய்தது திடீரென்று நின்று விட்டது என்று சொன்னார்கள். நாளை காலையில் எல்லாரும் கும்பாபிஷேகம் நல்லபடியாக பார்க்கணுமில்ல, தரிசனம் பண்ணணுமில்ல, அதற்காக மழை திடீரென்று நின்று விட்டது. இந்த நன்றியுரை சொல்கிறதுன்னா எல்லாம் வரவேற்புரை சொல்லுவாங்க, அப்புறம் அவங்கெல்லாம் எல்லோரும் மேடை பேச்சாளர் பேசுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த நன்றி சொல்வதற்கு ஒருத்தர் நன்றி சொல்ல மாட்டாங்க. ஆக நான் இன்னைக்கு ஒரு புதிய ஒரு தலைப்பில் நான் நன்றி உரை பேசுகிறேன். நன்றிக்கோ நன்றிங்கிற ஒரு தலைப்பு. அதாவது நேற்றைய நிகழ்ச்சியில் நன்றி உரை ஒருத்தர் பண்ணார். யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். நேற்று நன்றி உரையில இருந்தே இன்னைக்கு கச்சேரி எப்படி இருக்கணும்னு நேரத்தையே தீர்மானம் பண்ணியாச்சு. இந்த நன்றி உரையில அவர்கள் சுவாமிகள் அவர்கள் வாழ் கொண்ட அன்பையும் ஈடுபாட்டையும் விரிவாக சொல்லி அதற்கு நன்றி சொன்னார்கள். அதுதான் நன்றிக்கு நன்றி. இன்னைக்கு நான் நன்றி சொல்ல போறேன். ஆரம்பத்தில் மகன் ஹரிபாலகிருஷ்ணன் மழலை மொழியிலே அழகாக வரவேற்பு சொன்னார். ஆனால் நமது முன்னவர் சொன்னார், இது கன்னி பேச்சு அப்படி மிக அழகாக நல்ல முறையிலே வரவேற்புரை நிகழ்த்தினார். அது கடைசியில் ஒன்று சொன்னார், நான் எழுதி கொடுக்கல அப்படின்னு சொன்னார். அது ஒரு ஆனால் அந்த எழுத்து அந்த வாசகத்திலிருந்து யார் எழுதியிருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் முதல்ல வரவேற்பு ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது எல்லாரும் அப்படியே உமா பேசுகிற மாதிரி எல்லாம் பேச முடியுமா? ஏன்னா அது இறை அருள், இறைவனுடைய சித்து இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் பேச முடியும். இறை வரம் வேண்டும். அதுக்காக எழுதி வச்சுப்பேன். முதல்ல எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. எனக்கு என்ன மேடைக்கு ஏறது கூட கைகாலெல்லாம் விட விட விடன்னு விடுத்துட்டு கையை மயக்க பிடிச்சா அது வேற இதாகிட்டு இருக்கு, என்ன செய்யுன்னு தெரியல, எப்படியா வரவேற்பு புரியுமே அப்படின்ட்டு அங்கே பின்னாடி சார் ஏதாவது ரெண்டு வார்த்தையை சொல்லி முடிச்சிருங்க முடிச்சிருங்க. அவசரத்தில் விறுவிறுன்னு வந்தேன். இங்கே இருக்கிற அனைவரையும் வர வர வேர்க்கிறேன்னு சொல்லிட்டு கீழே ஏன்னா மேலே வேர்த்து போச்சு. இதை விட என்னால் ஒன்று சொல்ல முடியும். ரொம்ப அற்புதமான முறையிலே பாலகிருஷ்ணன், ஹரி பாலகிருஷ்ணன் நல்ல முறையில் இந்த மாதிரி வேர்க்காமல் இருக்காமல் ரொம்ப பிரமாதமான ஒரு வரவேற்பை சொன்னார். அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். அடுத்தால வீரபுத்திரன், சித்திரபுத்திரன் அவர்கள். ஏன்னா அவர் பேச்சு வீரபுத்திரன் மாதிரி பேச்சு இருந்தது. அதனால எனக்கு பேர் சித்திரபுத்திரன் பேர் வீரபுத்திரன். ஏன்னா அடிக்கடி அவர் எனக்கு பயமாயி போச்சு. அடிக்கடி இந்த 4 பேர் 4 பேர் 4 பேர் கடைசி வரைக்கும் விடாமல் பிடிச்சதுனால எனக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம நன்றியோட சொல்லும்போது 4 பேர் தான் இருப்பாங்க போலுக்கே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, அதுதான் போச்சுன்னா திடீர்னு எடுத்தாரு பீரங்கி அப்படின்னாரு, பிரச்சார பீரங்கி. நான் என்னடான்னா நம்ம பேசி நல்லா பேசுறான்னு கேட்டாங்களே, இவர் என்னமோ பீரங்கி அது துப்பாக்கி துப்பாக்கி யாரும் எனக்கு பயமாகி போச்சு. சரி, ஏற்கனவே 4 பேர் 4 பேர் இருக்காரு, இவர் பீரங்கியை போட்டு இருக்க நானும் போயிடக்கூடாதுன்னு அது ஒரு எண்ணம். ஆனால் அற்புதமான பேச்சு. பீரங்கியை நான் காணவில்லை, பொங்கி வரும் காவிரியை கண்டேன், தவழ்ந்து வரும் தென்றலை கண்டேன். அந்த சொல் பிரவாகம் வந்து காவிரியினுடைய வேகம். ஆனால் அந்த கோர்வையான பேச்சினுடைய தன்மை பொதிகை மலை தென்றலை போன்றிருந்தது. திடீர்னு உலகநாதன் வந்தார் என்கிட்ட, நீங்கள் தானே சிவா சொன்னீங்களாம் போடணும்னு, ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னாரு. ஐயோ, நான் ஒன்றும் சொல்லலையா, யாரோ என்கிட்ட சொன்னாங்க இந்த உமா நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே நானும் லேசாக காதில் போட்டு விட்டேன்னு, ஐயா இந்த வட்டம் உமா மேடை ஏற்றிடணும், நான் என்னமோ இப்போ புதுசாக ஏற்றிருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டேன். எத்தனை மேடைகள் காத்து கொண்டு இருக்கிறது என்பது இப்பொழுதுதான் நமக்கு தெரிகிறது இல்லையா? ஆக அவர்கள் இந்த பேரை பொருத்தம் பார்த்தீங்கன்னா இருக்கு, எல்லாருக்கும் பேர் பொருத்தம் அமையாது. உலகநாதன் உமா. உலகநாதன் யாரு? சாட்சியா சிவபெருமான். உமா யாரு? உமாதேவி. இந்த பொருத்தம் ரொம்ப இயற்கையிலே இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட பொருத்தம் இல்லையா? சரி, அவர் அந்த போடு ஓட்டாரு வரவேற்புரையில். அப்போ நான் தற்செயலா இடையில இல்லைங்க, ஆரம்பத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இதெல்லாம் நிகழ்ச்சி ரொம்ப விறுவிறுன்னு இவாள் வந்து நான் உங்களுக்கு நன்றி உரை போட்டுருக்கு ஞாபகம், ஏன்னா இவன் போய் படுத்து தூங்கிடக்கூடாது. நேற்று அப்படித்தான் இருக்க முடியாது போய் ஆனால் படுக்கலை, அங்கே போய் நாற்காலியை போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் பேச்செல்லாம் காதில் விழுந்தது. அப்பயும் உலகநாதன் நன்றி உரையை ஆற்றி கொண்டிருக்கிற பொழுது என் சிந்தையில் ஒரு எண்ணம் உதித்தது. என்னென்னா, இவருக்கு நன்றி உரை போட்டு தப்பாக போச்சு, இவருக்கே ஒரு தனி சொற்பொழிவுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருவாங்க. இதை அவள் பாராட்டுரையில் அது சொல்லிட்டான்.
ஆகவே நமக்கு மிகப்பெரிய பேச்சாளர்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு, கவலைப்பட வேண்டியது இல்லை. நான் ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கேன். கும்பாபிஷேகம் முடிஞ்சவுடனே வாரந்தோறும் நம்ம இதில் ஒரு நிகழ்ச்சி வார வழிபாடு வச்சு அதில் நம்மள எத்தனை பேருக்கு திறமை இருக்குன்னு நம்மளால் தெரியாது, அதை கொண்டு வரணும் மேலே. அதுக்கு இது ஒரு பயிற்சி கூடமாக அமைய வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். அதையும் செய்வோம் என்று சொல்லியிருக்காங்க. ஆக இன்றைய பேச்சில் அடிக்கடி நாமாவளி சொல்லிட்டு இருந்தார். அவங்க அப்பா அப்படி சொல்லிட்டு வழக்கம். இது ஏன்னா மணி என்ன தெரியுமா, அப்படியே பார்க்கறதுல அப்படிங்கிறது போய் அட நம பார்வதி பதி அப்படின்னு சொன்ன உடனே திடு திடு எந்திரிச்சு முடிஞ்சு வச்சு இருக்க, கூட்டம் முடிஞ்சு வச்சு இருக்க, அப்போ நம்ம வீட்டுக்கு போகலான்னு எந்திரிக்கிற நேரத்தில் அடுத்தாப்புல இப்படியாக அப்படின்னு தொடர்ச்சி பேச்சு சரிதான் இதுக்குத்தானே இந்த மாதிரி அழகாக சொல்லி பாடி பாடி இந்த முறை ஒரு முறை முடிச்சு அடுத்த முறை தூக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடும். அந்த 10 நிமிஷம் நம்ம சில கருத்துக்கள் அப்படி கூட விட்டுக்கிட்டு லேசாக தலை செய்தா பாடியும் அட நம்ம பார்வதி. இது ஒரு டாக்டிக், நல்ல அப்பா வழி அப்படியே பின்பற்று. ஏன்னா ரொம்ப அற்புதமான பேச்சு. அவர்கள் வாழ்க்கையிலே இன்னும் பல வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் காண வேண்டும் என்று எல்லாம் உள்ள ஸ்ரீ செல்வநாயக பெருமான் திருவடியை வணங்கி வாழ்த்துகிறேன். அடுத்தது இன்னைக்கு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியர்கள், வேத விற்பனர்கள் 4 வேதங்களையும் மிக அற்புதமாக சொல்லி நம்ம எல்லாம் மெய்மறக்க செய்தார்கள். அது முடிஞ்சு 4 இந்த நாம் பழனி நீனு 4க்கே வரையிலன்னு நினைச்சாச்சு. இந்த 12 திருமுறைகளை இந்த 4 ஓதுவா மூர்த்திகளை மிக அற்புதமாக பாடி இங்கே 4. சரி, அடுத்தாப்புல 4 திருமுறை. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க இல்லையோ, இது மாதிரி ஒரு இசையை நான் கேட்டது. ஏன்னு கேட்டால் அவர் கெட்டிக்கார், திறமையான ஆள். இந்த ராகங்களை அப்படியே மாலையாக கட்டி சுவாமிக்கு அர்ப்பணித்த பாங்கு இருக்கிறது, அதை நினைத்தாலே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அற்புதமான ஒரு ராக மாலையை அமைத்து இறைவனுக்கு செலுத்தி இறுதியாக திருப்புகழை பாடி நிறைவு செய்த பாங்கு இருக்கிறது, அது பிரமாதம். ஆகவே வேதத்தை ஓதிய வேத விற்பனர்களுக்கும் திருமுறை ஓதிய ஓதுவாமூர்த்திகளுக்கும் அந்த நாத மழை பொழிந்த சூரிய நாராயணன் குழுவினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதுக்கெல்லாம் மேலே இப்போ நாங்கள் உட்கார்ந்து மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கோம்னா இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கிறதுனால தான் பேச்சு ஓடுது. இல்லைன்னு ஒரு 4 பேர் இங்கிட்டு 2 பேர் அங்கிட்டு என்னையா இதை எல்லாரும் தூங்க போகலாம்னு நினைக்கிறேன். கடைசி நேரத்தில் இது ஒரு கருத்தை சொல்லிக்காங்க, நன்றி உரை. யார் நன்றி கேட்டா போ அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது. இந்த நன்றி உரை போடுறதுக்கே சில பேர் ஆளை தயார் பண்ணிச்சிருப்பாங்க. எவனாவது வேண்டாம் வில்லங்கம் பண்ணிட்டான் அவனை தூக்கி நன்றி உரையில போட்டுருவான். ஏன்னு கேட்டால் நன்றி உரைக்கு பாதி பேர் இருக்கிறாங்க. இங்கே என்னமோ கட்டுப்பட்டு இருக்குங்க. ஏன்னா ஒரு ஆன்மீக கூட்டம். அவர் சும்மாவே சொன்னார், ஐயாவுக்கு பயப்படுவாங்க எல்லாம், நான் பயப்படுவேன், அவர் பயப்படுவார், இவர் பயப்படுவார். அந்த பயத்துக்காக கட்டுப்பட்டு எல்லாரும் இல்லையா? அந்த பயமும் ஒரு அன்பான பயம். பயம்போது வெறுன்ற பயம் வேற, அன்பான பயம் வேறு. அன்பு கட்டுப்படுது. ஆகவே இந்த அன்பு கட்டுப்பட்டு இத்தனை பேரும் அருமையான இந்த இனிய மாலை பொழுதில் இருந்து கேட்பதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தாப்புல இந்த கும்பாபிஷேகங்கிறது, ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தா என்ன பலன் இருக்குங்கிறது அவர்கள் அடிக்கடி கூட்டத்தில் சொல்லியிருப்பா, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு சின்ன கதை, ரொம்ப நேரம். ஒருத்தன் என்ன பண்ணா, ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ஜோசியத்தை போனான். எப்பவும் மனுஷனுக்கு நல்ல தெம்பும் திராணியுமா இருக்கும்போது சுவாமிகிட்டையும் போக மாட்டான், ஜோசியத்தையும் போக மாட்டான். எல்லாம் பலகீனப்பட்ட பிறகு உடனே ஜோசியத்தை போவோம், சுவாமிகிட்ட போய், சுவாமி நீ தான் இது வரைக்கும் நான் என்ன யாராலும் ஆட்ட முடியாது ஆட்ட முடியாதுன்னு சொல்லிடுவோம். ரத்தம் சுண்டி எல்லாம் போன பிறகுதான் சுவாமியை நினைத்தார். அதே போல் இவன் சோசியத்தை போய் என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு பார்க்கணுமே அப்படின்னா, இவன் போன நேரம் 5:30 மணி. அவர் ஜோதிடர் எடுத்து பார்த்தார், கணக்கு எரிஞ்சு பார்த்தாரு. என் கதை காலையில் 4:30 மணியோட முடிய போகுது, இதை எப்படி சொல்கிறது, சொன்னால் நல்லா இருக்குல்ல. 4:30க்கு போகிறோம், அப்பவே போயிடும். இதனால பா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு நினச்சேன். ஐயா நான் ஒரு பிரின்சிபல் வச்சுருக்கேன், 5:30 மணிக்கு மேலே யாரும் ஜாதகம் பார்க்கறது இல்லை. அதனால் இப்போ மணி 5:31 ஆயிடுச்சு. என்னை ரொம்ப கரெக்ட் நான் என்ன அது சுதாரிப்பாக சொல்லி ஏன் கிடையாதுன்னு எனக்கு கணக்கு நீர் 5:28ன்னு வச்சுக்கிட்டு அதெல்லாம் முடியாது, 5:31 ஆயிடுச்சு. அதனால் நாளைக்கு காலையில் 5:30 மணிக்கு மேலே வாங்க நான் சொல்கிறேன். இவன் என்னடா இது இவ்வளோ தூரம் வந்தோமே, கூட ஒரு அரை மணி நேரம் முந்தி வந்துருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த ஊரில் யாரும் நமக்கு தெரியாது அப்படின்ட்டு இப்படியே போனால் ஊருக்கு ஓரத்தில் ஒரு பால் கஞ்ச கோயில் இருக்கு. அந்த கோயிலில் போய் படுத்துக்கிட்டான். சுவாமி நீ தான் துணைன்னு படுத்துக்கிட்டான். படுத்துட்டு இப்படி மேலே பார்த்தான், பூரா உவா கூடு அது இது. சுவாமி முன்னாலெல்லாம் ரொம்ப தூக்கிட்டு புறமாக இருந்தது. அந்த சிலைகள்லாம் சிதறம் அடைஞ்சிருக்கு. பார்த்தான், சுவாமி உம்முடைய திருவுருள் இருந்தால் உங்கள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு, இந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணால் நான் என்னென்ன செய்வேன் அப்படின்னு மனக்கண்ணில் கோபுரத்தை அப்படி செய்யணும், இந்த விதானத்தை அப்படி செய்யணும், மூலவரை அப்படி செய்யணும், இப்படியெல்லாம் தீர்மானம் பண்ணான். அப்புறம் காலையில் நல்லா அசந்து தூங்கிட்டான். விடிய காலம் எழுந்திரிச்சான். எழுந்திரிச்சு 6 மணிக்கு போய் சோதியர் தட்டுதான். சோதியர் கதவு திறந்து பார்த்து போட்டு மிரட்டார். 4 மணிக்கே போயிருக்காங்க, இப்போ 6 மணிக்கு வந்து நிற்க நட்டமான என்ன யாரு? என்ன சாமி நீங்கள் சொன்னீங்க 5:30 மணிக்கு மேலே தான் நான் ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னீங்க, இப்போ நான் 6 மணிக்கு வந்துருக்கேன், கண்டிப்பாக பார்க்கணும். உன் ஜாதகம் பார்க்கவே வேண்டியதில்லை. என்ன ஆச்சு, நீ எங்கே போனேன்னு கேட்டேன். நான் வேற ஒன்றும் இல்லை சாமி, எனக்கு ஊர் புதுசு, இடம் கிடைக்கல, அதனால நேரம் அந்த கோயில் பால் எடுத்த கோயில் இருக்கு, அதில் போய் படுத்துருந்தேன். அந்த கோயிலுடைய நிலைமை இப்போ சரி படுத்தது சரி, வேற என்ன செய்யலாம், ஒன்றும் செய்யலை. மனசால் நினைச்சேன், இந்த கோயில் உங்கள் ஊரில் இப்படியெல்லாம் இல்லையா, அந்த கோயிலை ஒரு இது பண்ணக்கூடாதா? சரி, எனக்கு ஒரு நல்ல நேரம் வந்ததுன்னா கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவேன்னு வேண்டிட்டேங்க. முடிஞ்சுது. அவர் அருள் உனக்கு கிடைச்சாச்சு, இனிமேல் ஜாதகமே பார்க்கணும் போயிடணும். மனசால ஒரு நாள் கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு நினைச்சதுக்கே அவனுடைய விதி மாற்றப்பட்டது என்றால், ஒரு கும்பாபிஷேகம், 2 கும்பாபிஷேகம், 3 கும்பாபிஷேகம் முன்னின்று நடத்தி சிறப்பு செய்தவருக்கு எவ்வளவு ஒரு பாக்கியம் கிடைக்கும் இல்லையா? அந்த பெருமைக்குரியவர் நம்முடைய முன்னவர். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லலாம், நன்றி சொல்லணும். இருந்தாலும் இந்த நன்றியை சொல்வதற்கு முன்னால் நம்மளால் ஒரு சின்ன ஒரு பாராட்டு உங்கள் சார்பாக பாராட்டு முகத்தான் இந்த எளிய பொன்னாடை அவர்களுக்கு அளித்து வணங்குகிறேன்.
பார்வதீபதையே மகாதேவா.
சரி, இப்போ கிட்டத்தட்ட நன்றி உரை முடிஞ்ச. இந்த கோவிலுக்கு வந்தா ஐயா அருமையா தேவாரம் பாடிருப்பா. அப்போ தான் இவ அடுத்த சேலையை பற்றி எங்கே வாங்கணும், ஏ புடவை நல்லா இருக்கு எங்கே வாங்கணும் ஆரம்பிச்சா போட்டிட்டா. ஆமாம், அதையும் பார்க்கணும்ல. உங்க பேச்சு தான் எங்களை ஈர்க்கு. அதாவது நாங்கள் அற்புதமாக தேவாரத்தை கேட்டு ரசிச்சுட்டு இருக்கோம் உங்களுக்கு. இது பேச்சுனா டைவர்ஷன் ஆகுதா? இல்லைன்னு சொல்லுங்க. அப்படிலாம் நாங்கள் இல்லை, நாங்கள் பூரா ஒன்றி தான் இருக்கோம் அப்படி சொல்லுங்க. ஏன்னா உள்ளது. அதை நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு நடக்காம ஒரு முகமாக ஒரு முனைப்பாக எல்லோரும் அந்த சொற்பொழியை கண்கொட்டாமல் பார்த்து காதை விரித்து வைத்து கேட்கிறார். அந்த அளவுக்கு சொற்பொழி இருந்தது. அதிகம் முக்கியம் இல்லையா? இல்லையா? ஆகவே ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று இணைக்கிறது. கேட்பவர்களும் கேட்கிற்பவர்களும், அதாவது பேசுபவர்களும் ஒருவரை ஒருவர் ஈர்த்து கொள்ள வேண்டும். அந்த சக்தி இந்த சக்திக்கு இருக்கு. அவ்வளவுதானே? ஆகவே அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி, இந்த வாய்ப்பை நல்கிய விழா கமிட்டியினருக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவா.
அதுக்கப்புறம் நன்றி உரை என்று ஒரு போரையை போட்டுவிட்டு ஒரு அருமையான சொற்பொழிவு. என்ன நல்ல அழகாக நமக்கு பல கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். நம்முடைய நிலைமை என்பது என்ன என்பதையும் கோயிலில் போய் நம்ம படுத்த பாட்டையும் அவர்கள் அருமையாக எடுத்துரைத்தார்கள். அவர்கள் சொன்னது போல இன்றைய நிகழ்ச்சி மிக வெற்றிகரமாக அமைந்தது. எல்லாம் வல்ல செல்வநாயக பெருமானுடைய அனுகிரகத்தினால நாம் இவ்வளவு திரளான கூட்டம் நிகழ்ச்சியை நன்கு சுவைத்துக் கொண்டிருக்கிறது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்லா இருந்தால் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதுபோல இந்த கும்பாபிஷேகத்தில் ஒவ்வொரு நாளும் 4 நாள் நிகழ்ச்சி போடுறேன். எல்லாரும் சுவாமியுடைய புகழை கேட்கணும் இல்லை, அது வெற்றி பெறுமா தோல்வியுடையமான சந்தேகம். அதனால போட்டு வைப்போமே. மேலே ஏற பயந்தவர்களெல்லாம் மேலே ஏற்றியாச்சு. மேடையில் பேச முடியாது, பேச தெரியாது நினைத்தவர்களெல்லாம் போட்டு நொறுக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி விதவிதமான அனுபவத்தை இந்த மேடை நமக்கு நல்கிட்டு இன்று அவர்கள் நன்றியுரை என்ற அழகான பல கருத்துக்களை சொன்னாங்க. ஏன்னா அவர்கள் எங்களுடைய ஜாதியைச் சேர்ந்தவர்கள், ஆசிரியர். அதனால அவர்கள் மாணவர்களோடு உரையாற்றுவது போல உங்களை எல்லாம் மாணவர்களை நினைச்சு நல்ல அருமையான பல கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். நான் அவர்கள் முதல்ல சொன்னது போல இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய மகளை நான் சேர்ப்பதற்கு காரணம் அவதான். பேசிக்கிட்டு இருக்கும்போது உமாவை நம்ம நிகழ்ச்சியில் போட்டணுமே, நான் அவளுக்கு யார் சொன்னா தெரியாது. சரி, நான் பெரும்பாலும் யாரையும் போட இனியே போட விரும்ப மாட்டேன். நோட்டீஸில் கடைசி தான் என் பேர். அதனால அப்படிதான் நினைச்சேன். ஆனால் அவர்கள் சொல்லிவிட்டார் உமா பேர் கட்டாயம் இருக்கணும்னா. அதனால உமா பேரை போட்டு அன்னைக்கு நன்றி சொல்லுது அவளே இருக்கட்டுமே என்றால் இது நான் போட்டது காரணம் தான். எல்லாம் செல்வ நேர திருவிழா. ஆனால் இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி முழுக்க பொருத்தமான தலைப்புகளில் மூவர்களும் நமக்கு உரையாற்றிய ஒரு மகிழ்ச்சியோடு நாம் இல்லம் திரும்புகிறோம். இன்னொன்று நாளை இன்னொரு 2 விருந்து காத்திருக்கிறது. அதுலேயும் இன்னொரு பெண் பேச்சாளர் நாளையும் இந்த மேடையில் ஏறுகிறார்கள்.
அதனால அவங்க பேசினா தான் நீங்க முடிச்சுட்டு போயிரு எனக்கு தெரியும். எங்க பேசினா நீங்க கேட்க மாட்டீங்க. நேற்றுனா தேவாரத்தில் நான் போய் சாப்பிட போனா பாதி பேர் வீட்டை பார்த்து போயிட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருந்து நிறைய இருக்காங்கன்னு நினைச்சேன். சரிமலை சாமி தேவாரம் கேட்கறதுக்கு வந்து பார்த்தா பாதி தார்பாய் காலியா இருக்கு. ஒரு தாளில் குறிச்சிட்டேன், யார் யார் போனாலும் குறிச்சிட்டேன். நீங்க அதில் 10 பேரை பார்த்து முகத்தை திருப்பிட்டேன். கேட்டா 2 நாளைக்கு கோவப்படும். இன்னைக்கு கூட்டம் குறையவே இல்லை. அதனால அடுத்த தடவை கும்பாபிஷேகம் நடத்தும் போது 4 நாளும் லேடிஸா போலான்னு வச்சேன்.